அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் அராதல் ஆখিরাத வஸஆ லஹா சஅயஹா வஹுவ முஃமின் ஃபஉலாயிக கான சஅயுஹும் மஷ்கூரா. ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானா அலியுல் அஸீம். சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்து தந்து கொண்டிருக்கிற மாநில ஜமாத் உலமா சபையினுடைய கண்ணியமான நிர்வாக பெருமக்களே, இங்கே குழுமியிருக்கிற எங்களுடைய அன்பு சகோதரர்கள், மார்க்க அறிஞர்களே, சங்கைமிகு உலமா பெருமக்களே, இந்த பள்ளிவாசல் உருவாகுவதற்கு என்னுடைய அடிமனை வழங்கிய அதனுடைய அந்த உயர் ரகமான கட்டிடம் தலை துவங்க பெருமளவு நல்லுதவிகள் வழங்கியிருக்கிற நல்லோர்களை, பெரியவர்களை, சமுதாய புரவலர்களை, அல்லாஹ்வுடைய அருளும் மனலும் பெருமான ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தும், நல்லோர்கள், நாதாக்கள், இறை தூதர்கள், இறை நேசச்செல்வர்கள், சித்தீகன்கள், சாலிகன்களுடைய துஆ பரக்கத்து நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ், ஜமாத்துல் உலமா உயர்வான யோசனைகளை செய்கிறார்கள். அடுத்தடுத்து சமுதாயத்துக்காக என்ன செய்வது என்கிற சிந்தனையிலே இருக்கிறார்கள். ஒவ்வொரு காரியம் நிறைவு பெறும்போது அடுத்து என்ன செய்வது, நமது பொதுச் செயலாளர் அவர்கள் அடுத்து என்ன செய்வது என்பதை பதிவு செய்து விட்டார்கள். நம்ம எல்லோருக்குமே சூசகமாக உணர்த்தி விட்டார்கள். அடுத்த செலவுகளுக்கு உலமாக்களை நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்கள் தரப்பிலிருந்து ஒரு மாத சம்பளத்தை வழங்குங்கள் என்று அவர்கள் சூசகமாக உணர்த்திருக்கிறார்கள். வசதி வாய்ப்புள்ள நம்ம சதீஷ் பாக்குவீரத் போன்றவர்கள் எல்லாம் இப்போது நியத்து செய்திருப்பார்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்று காலையிலே நமது ஹாபிஸா அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். யாசின் சூராவை மிக அற்புதமான முறையிலே ஓதி கேட்பதற்கு பரவசமாக இருந்தது. மம்தாசுல் யௌம ஐயுஹல் முஜ்ரிமூன் என்று சொல்லுகிற போது ஒரு திடுக்கம் நடுக்கம் ஏற்பட்டது. மறுமை நாளிலே நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், பாவிகளே நீங்கள் சற்று ஒதுங்கிக் கொள்ளுங்கள், நீ சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. இந்த ஆயத் ஓதுகிற போது நமக்கு ஒரு நடுக்கம், ஒரு திடுக்கம், ஒரு அச்சம், ஒரு பயம் ஏற்பட்டது. ஆனால் இந்த பள்ளிவாசல் திறப்பு விழாவிலே கலந்து கொண்டு சில இபாதத்துகள், வணக்க வழிபாடுகளை நாம் ஈடுபட்டிருக்கிறோமே, இந்த பரக்கத்தின் காரணமாகவது அல்லாஹ் நம்மை முஜ்ரிமீன்களை, பாவிகளை சேர்க்காமல் நம்மை இரட்சிப்பான்.
என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. எனவே நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கலந்து கொண்டுள்ள இந்த நன்மையான பணிகளை கபூல் செய்த அனைவருக்கும் சுவன பாக்கியத்தை தந்தருள்வானாக. எந்த ஒன்றை செய்தாலும் அல்லாஹுக்காக செய்ய வேண்டும். ஆகரத்திலே நமக்கு நற்பேறுகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அல்லாஹ் நமக்கு சுக்ரியா செய்கிறான். இப்போ உலாய்க்கான சாயிஹு மஷ்கூரா. ஆகரத்தை மனதில் வைத்து எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும், எந்த உழைப்புகள் எடுத்தாலும், எந்த வகையிலே பங்களிப்பு செய்தாலும், இப்போது நம்முடைய ஜமாத்துல்லமா நம்ம எல்லோருக்கும் நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறார்களே, இது ஒரு உயர்வான நன்றி. ஆனால் அல்லாஹ் வழங்குகின்ற அந்த சுக்ரியா சாதாரணமான ஒரு விஷயமா யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் வழங்குகிற அந்த சன்மானங்களை இந்த நல்லோர்களுக்கு, இந்த பெரியோர்களுக்கு, புரவலர்களுக்கு வாரி வாரி வழங்குவானாக. துவா செய்கிறோம், மனதார துவா செய்கிறோம். நிய்யத்தினுடைய வெளிப்பாடு தான். தலைவர் உத்தரவு பிறப்பித்தார்கள். ஒவ்வொரு முறையும் உத்தரவுகள் பிறந்து கொண்டே இருக்கும். சில உத்தரவுகள் நம்மளால் அமுல்படுத்த முடியாது. ஜமாத்துல் உலமா தலைவர் சொல்றேன், நிறைய அழைப்புகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த ரெண்டு சமயத்துக்கும் ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் உத்தரவுக்கு கட்டுப்படுறதுக்காக வேண்டிதான் புறப்பட்டு பள்ளிவாசல் திறப்புலாவுக்கு வந்தான். தலைவருடைய உத்தரவு கட்டுப்பட்டு தான் ஒன்பது பதினஞ்சு மணிக்கு நான் புறப்பட வேண்டியது. அதெல்லாம் புறப்படக்கூடாது புறப்படக்கூடாது, கோவிலில் நம்பருக்கு கட்டுப்படணுமேங்கிறதுக்காக வேண்டி. அல்ஹம்துலில்லாஹ், நினைப்பதெல்லாம் உயர்வான சிந்தனை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அருளறைக்கு ஏற்ப நீங்கள் நினைப்பது எதுவானாலும் அஷரப்பான முறையில் சிறப்பான முறையில் நினையுங்கள். நிறைவேற்றக்கூடியவன் அல்லாஹ், நம்முடைய நிய்யத்துகளை இலகுவாக்கக்கூடியவன் அல்லாஹ். எத்தனை எத்தனை நற்பணிகள் நற்காரியங்கள் நடைபெற்றவாறு இருக்கிறது. ஒரு சமூக அங்கீகாரம் மட்டுமல்ல, கவர்மெண்ட் அங்கீகாரத்தையும் நம்முடைய ஜமாத்துல் உலமா சபை பெற்றிருக்கிறது என்றால் மனசுதான் காரணம். நம்முடைய இதயங்களை நாம் முதலிலே பரிசுத்த பரிசுத்தப்படுத்த வேண்டும். எந்த ஒரு முகத்துக்காக, புகழ்ச்சிக்காக, பாராட்டுக்காக, விளம்பரத்திற்காக எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. ஏக இறைவனுடைய திருப்திக்காக, அவனுடைய திரு பொருத்தத்துக்காக நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் அல்லாஹ் வெற்றியை தருவான், நம்முடைய குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்துவான். அந்த அடிப்படையில் அவருடைய உத்தரவை ஏற்று சில முயற்சிகள் பண்ணினோம். அந்த முயற்சிகளுடைய பலன்களாக பேங்காங்கிலையும் ஹாங்காங்கிலையும் நிறைய புரவலர்கள் வாரி வாரி வழங்கினார்கள். அவர்களில் பலர் இங்கே முன்னிலை வகித்து கொண்டிருக்கிறார்கள். பேங்காங்கிலே எங்கள் நீடூர் நெய்வாசல் டிஎஸ்ஆர் ஃபேமிலியை சார்ந்தவர்கள் அவர்கள் பெரும் முயற்சி எடுத்துக் கொண்டார்கள். பல ஊர்களை சார்ந்தவர்கள் லட்சம் லட்சமாக வழங்கினார்கள். அதே போன்று ஹாங்காங்கில் எங்களுடைய அருமை நண்பர் ஆலி ஜனாப் ஹாஜா மொஹித்தீன், அவருடைய அன்பு சகோதரர் ஷஃபியுத்தீன், இவர்கள் எல்லோருமே எங்கள் இருவரையும் ஏர்போர்ட்டிலிருந்து அழைத்து சென்று ஒரு உயர் ரகமான இடத்திலே தங்க வைத்து, உலமாக்கள் அவர்கள் உயர் ரகமான இடங்களில் தங்க வேண்டும் என்று எங்களுக்கு இருப்பிட வசதியை ஏற்பாடு செய்ததோடு மட்டுமல்லாமல் யார் யாரையெல்லாம் சந்திக்க வேண்டுமோ அத்தனை பேரையும் சந்திக்க வைத்து சில மீட்டிங்குகளையும் ஏற்பாடு செய்து அவர் செய்த உதவிகளை மறக்க முடியுமா? எல்லோருக்காக வேண்டியும் இந்த நல்ல நேரத்தில் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் ஹாங்காங்கிலிருந்து, பேங்காங்கிலிருந்து, தாய்லாந்திலிருந்தும் அந்த சமுதாய புரவலர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். பல ஊர்களிலிருந்து, மலேசியாவிலிருந்து, சிங்கப்பூர்களிலிருந்து, ஏனைய மற்ற ஊர்களிருந்தெல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள். எப்போதுமே அல் ஜாமியத்துல் அரபியா மிஸ்பாலுதா அரபிக் கல்லூரிக்காகத்தான் வெளியே புறப்படுவோம், நிதி வசூலுக்காக வேண்டி. இந்த தடவை கொஞ்சம் தலைவருடைய உத்தரவு, தலைவர் மிஸ்பாலுதாவுக்காக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். நான் எங்கே சென்றாலும் மிஸ்பாலுதாவுக்கு நிதி சேர்த்து தருகிறேன் என்று அவர்கள் நியத்து செய்து கொண்டதன் பேரில் நாம் நம்முடைய ஜமாத்துலமாவுக்காக வேண்டி புறப்பட வேண்டிய ஒரு அவசியம். நிறைய உலமாக்கள் பல வகையில் நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே என்னுடைய இந்த சிற்றூரை நிறைவு செய்ய நான் ஆசைப்படுகிறேன். மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்து புரிந்து கொண்டு இதுகாரும் ஜமாத்துலமா மூலமாக இந்த சமுதாயத்திற்காக என்னென்ன நற்சேவைகள் நற்பணிகள் நடைபெற்றிருக்கின்றனவோ அத்தனையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்து இந்த ஜமாத்துலமா மேலும் மேலும் இது போன்ற மிக பிரமாதமான சிறப்பான சமுதாய சேவைகளை செய்து இந்த சமுதாயத்தினுடைய உயர்வை தூக்கி நிறுத்த வேண்டும், இந்த உம்மத்தை மேம்படுத்த வேண்டும், அதற்கு அல்லாஹ் அருள் பாலிக்க வேண்டும் என்கின்ற அந்த துவாவை நம்முடைய இதயத்தின் அடித்தளத்திலிருந்து எடுத்துரைத்து வல்ல அல்லாஹ் நாம் எண்ணிய பிரகாரம், நாம் பேசிய பிரகாரம், நாம் கேட்ட பிரகாரம் செயல்படுவதற்கு நல்லூர் புரிவானாக என்கிற பிரார்த்தனை நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.